ஏற்கனவே ஒரு பதிவில் நம்ம பேசியிருக்கோம். ரியல் எஸ்டேட் அதிபருடைய பையன் பூனாவில் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி ரெண்டு பேரை உயிரிழக்க வைத்தார் அப்படின்றது பரபரப்பாக பேசப்பட்டது. அதன் பிறகு அந்த பையனை இழுத்து மக்கள், பொதுமக்கள் இழுத்து போட்டு அடித்த காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு அவர் மேலே கேஸை போட்டு ரிமாண்ட் பண்ணி வெளியே வந்துட்டு மறுபடியும் ரிமாண்ட் பண்ணி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் போட்டாங்க அந்த பையனை. அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வந்து ஒத்துக்கினாரு, டிரைவர் தான் அப்படின்னு ஒரு மாறிச்சு. மறுபடியும் என்ன ஆச்சுன்னா அதே டிரைவர் புகார் கொடுத்துட்டார். பையனுடைய தாத்தா என்னை மிரட்டி சொல்ல சொன்னாருங்க, நான் பண்ணவே இல்லைங்கன்னு. உடனே எல்லாரையுமே பிடிச்சி உள்ளே போட்டாங்க போலீஸு. உள்ளே போட்டுட்டு கேஸ் நடக்குது. ஆக்சுவலாக எப்போவுமே ஆக்சிடெண்ட் அப்படின்னு எதிர்பாராத நடக்கிற விஷயந்தான். ஆக்சிடெண்ட் என்பது விபத்து, அது அது வந்து ஃபைன் கட்டுவாங்க, அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய ஸ்டேஷன் பில்லையே கூட விட்டுருவாங்க. ஆனால் இப்போ புனே கமிஷனர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அதிர்வேட்டை போட்டார் இப்போ புனே கமிஷனர். அந்த குறுகலான பாதையிலே ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சே இவர் வண்டி ஓட்டின்னு போயிருக்காரு, அதனால் இது வந்து திட்டமிடப்பட்ட செயல்ன்ற மாதிரி ஒரு சொல்ல வர்றார். இப்போ ஏற்கனவே போட்ட செக்ஷனை இப்போ ஆல்டர் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கினே பண்றாரு, தப்பான விஷயம் அப்படிங்கிறது விஷயத்தை தெரிஞ்சுக்கினே பண்றாரு அப்படின்னா அது செக்ஷன் வேற, தெரியாத பண்றாருன்னா செக்ஷன் வேற. இப்போ கமிஷனர் என்ன சொல்றாரு, இவர் தெரிஞ்சுதாங்க பண்ணியிருக்காரு அப்படின்னு தூக்கி போட்டு உடச்சிட்டார். அப்படின்னு போது இப்போ என்ன பண்ணுவாங்க, போட்ட எஃப்ஐஆரை ஆல்டர் பண்ணுவாங்க. எப்படி ஆல்டர் பண்ணுவாங்க, பிபி கிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க, எல்ஏ கிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க. கேட்டு இந்த மாதிரி இருக்கு, இது எப்படி செக்ஷன் போடலாம், கொலை கேஸ் கூட போடலாம், சொல்ல முடியாது. திட்டமிடப்பட்டு வந்து கூட பண்ணியிருக்காரு. ஏன்னா போதை, ஏன்னா போதையில பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சும்மா. கார் ஓட்டுன்னு வந்திருக்காருல அவரு, எல்லாம் கீரு மாத்தி மாத்தி தானே ஓட்டுன்னு வந்திருக்காரு, நிதானத்தோட வந்திருக்காரு. சொல்லுங்க, போதை போட்டாரு அதெல்லாம் ஒண்ணு அதெல்லாம் கிடையாது. போதையில வந்து அம்மா அப்பா இவங்கெல்லாம் அடையாளம் தெரியாதா என்ன? அதெல்லாம் சும்மா. கமிஷனர் சொல்றது கரெக்டு, புனே கமிஷனர் கரெக்டாக சொல்லிட்டாரு. இதை விட பாருங்க, ஒரு தப்பை மறைக்க ஒம்பது தப்பு, அந்த ஒம்பது தப்பு சேர்ந்து மாட்டினாங்க. இப்போ எப்பவுமேங்க தப்பை கரெக்டாக பண்ணீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க, தப்பை தப்பாக பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஆனால் தப்பே பண்ணாமல் இருந்தால் நல்லது. நீங்கள் உண்மையை பேசுனீங்களா எந்த காலத்திலும் தப்பிச்சுக்கலாம். நீங்கள் தப்பாக பேசுனீங்க, போய் பேசுனீங்கன்னா எப்போ வேணாலும் மாட்டிப்பீங்க. இப்போ பாருங்க, மைனர் பையன், அந்த பையனை தூக்கி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் போட்டாங்க. அவர் வந்து அவருடைய ரத்தத்தில் ஆல்கஹால் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. ரெண்டு டாக்டர் பரிசோதனை பண்ணி ஆல்கஹால் இல்லைன்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
Police சும்மா இருப்பாங்களா? கடுப்பாய் போச்சு. எப்படா ஆல்கஹால் இல்லை நீ கொடுப்ப அப்படின்னு சொல்லி மறுபடியும் புனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் சேர்த்து பையனை இது பண்ணோன்னா ஆல்கஹால் இருக்குன்றது ரிசல்ட் வந்துடுச்சு. இம்மீடியட்டாக ரெண்டு டாக்டரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வழக்கு ஏதாவது நம்ம பார்த்துருக்குறோமா? ஆல்கஹால் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்து டாக்டரை கைது பண்ணதாக நான் வந்து கேள்விப்பட்டதில்லை. இப்போ தான் கேள்விப்படுறோம் நம்ம. இந்த டாக்டருங்களுக்கு அறிவு வேணாம். ஏன் உயிரை காப்பாற்றுற நீங்கள் பணத்துக்காக எதையும் ஐயா பண்ணுவீங்க? ரெண்டு உயிர் போயிருக்க, அது தெரிய வேணாம் உங்களுக்கு? போதையில் வந்து ஒருத்தன் இடிச்சிருக்கான், இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கான், அதற்கு வந்து சாதகமாக நீங்கள் வந்து அவனுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட குற்றவாளி நீங்கள். இந்த டாக்டர் பசங்களை மன்னிக்கவே கூடாது. கிரிமினல் அஃபென்ஸ் இவனை தூக்கி உள்ளே போட்டாங்க கரெக்டு, வெளியவே விடக்கூடாது இவனெல்லாம். எப்படி இருக்கு பாருங்க. அதாவது பலம் வாய்ந்தவர்கள், கனவான்கள், பலம் உள்ளவர்கள் எதை வேணாலும் பண்ணலாம், அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லா நேரத்துலையும் நடக்காது அது. இப்போ பாருங்க, மாட்டிக்கிச்சா. இப்போ போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வழக்கை எப்படி டைட்டன் பண்ணணும், எப்படியெல்லாம் செக்ஷன் போட்டு இவனை சார்ஜ் ஷீட் போட்டு எப்படி உள்ள வைக்கிறது குடும்பத்தை அப்படின்னு ரொம்ப சீரியஸாக தீவிரமாக வேலை பார்ப்பாங்க. விடவே மாட்டாங்க இந்த விஷயத்தை. ஏன்னா இப்போ வெளியே வந்துடுச்சு. வெளியே வந்துட்ட பிறகு காவல்துறைக்கு அசிங்கமாயிடும். இதை விட்டுட்டா இந்த டாக்டர் பண்ண மாதிரி காவல்துறை விட முடியாது, கேவலமாகி போயிடும். அதனால காவல்துறை வந்து இந்த விஷயத்தில் கரெக்டாக முடிவெடுத்து சரியாக பண்ணி இவங்களை எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்படி காவல்துறை செய்தார்களேயானால் அந்த இறந்து போன ஆன்மாக்களுக்கு அந்த ஆன்மா சாந்தி அடையும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.